வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த motor cycle original Japan Honda C V R two fifty motor cycle ஒன்று பிராண்ட் நியூவாக ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த மோட்டார் சைக்கிள் தற்சமயம் வவுனியாவில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மோட்டார் சைக்கிள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் தம்பி. இந்த சைக்கிள் ஒன்று புதுசாக வந்திருக்கு, என்ன சூப்பர் பைக்கிளா?
ஓ, இது சூப்பர் பைக், ஒரிஜினல் ஜப்பான்ல சூப்பர் பைக் இது.
ஆ, என்ன என்னம்மா இதை பெரிய ஒருக்கா சொல்லுங்க அவருக்கு.
இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்த பைக் இது.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
ஓ, இது ஜ- ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது ஜப்பான்லேருந்து நாங்கள் இம்போர்ட் எடுத்து இங்கே இங்கே பூட்டுன பைக் இது.
ஓ.
ஆஹ் இது டூ ஃபிஃப்டி சிசி இது. இது original register, harbour document, original register எல்லாம் இருக்கு எங்கள்கிட்ட.
எல்லாம் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் அப்படியே இருக்கு.
ஒரிஜினல் ரெஜிஸ்டர், அது சைலன்சர் எல்லாம் ஒரிஜினல் இருக்கு.
ஓ, சைலன்சர் எல்லாம் ஒரிஜினல்.
சைலன்சர் ஒரிஜினல் இருக்கு. இது ஃபயர் வாரத்துக்காக பூட்டினது.
இது இப்போ அந்த ஃபயர் வருமா?
ஓ, ஃபயர் வரும். இது ஃபயர் வாரத்துக்காக பூட்டினது.
உள்ள ஓ.
ஒரிஜினல் இருக்கு, அது தரலாம்.
ஆ, ஒரிஜினலும் இருக்கு உங்கள்கிட்ட.
ஒரிஜினல் இருக்கு.
வந்து இது எவ்வளோ ஓடி இருக்கு கிலோமீட்டர்?
இது டோட்டல் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
பன்னிராயிரம் தான் ஓடி இருக்கு.
சொச்சம்
ஆனால் இது புதுசண்டே சொல்லலாமா?
புதுசு, பிராண்ட் நியூ இது.
பிராணி ஒரு சூப்பர் பைக். அதாவது கூடுதலாக இது வந்து இல்லை நான் நினைக்கிறேன்.
இது இல்லை. மற்றது இது வந்து sport bike, sport மூடுகள் இருக்கு.
sports bike. ஓ.
இந்த ஸ்போர்ட் மூடுக்கு பட்டன்கள் இருக்கு.
ஆ, ஸ்போர்ட்.
இங்கே வந்து காட்டணும் உங்களுக்கு உதாரணத்துக்கு. இந்த இது ஸ்போர்ட் ப்ளஸ், இது கம்ஃபர்ட் மோட், ஸ்போர்ட் ஆர்பிஎம் எல்லாம் கூடும் பைக்.
ஓ. ஓ. ஆ, அப்படி.
டைம்கள் எல்லாம் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ, எல்லா சிஸ்டமும் இருக்கு.
ஓ
எல்லா மாதிரியும் ஓடிக்கொள்ளலாம். சவுண்ட் இல்லாமலும் ஓடலாம்.
ஓ
ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி காட்டுறீங்களா?
ஓகே, ஸ்டாப் பண்ணுங்க.
சவுண்டு ஒரிஜினல் சைலஞ்சர் ஒரிஜினலும் இருக்கு. இது அந்த ஃபயர் வார மாதிரி ஃபயர் வருமா?
ஃபயர் கொஞ்சம் வார்ம் அப் ஆகினா தான் வரும்.
ஆ, கொஞ்சம் ஹீட் ஆகணும். கொஞ்சம் ஹீட் ஆக நெருப்பு வரும். மற்ற ஒரிஜினல் சைலஞ்சரும் இருக்கு. இது வந்து இதுவும் ஜப்பான் தானே?
ஒரிஜினல் ஜப்பான் தான்.
ஆ, ஜப்பான் தான் இதுவும் சைலஞ்சர். மற்ற டயர்கள் எது இருக்கு?
டயர் அப்போலோ டயர் பைக்கோட முன்னுக்கு வந்தது இருக்கு.
ஆ, பைக்கோட வந்த டயர்கள் இருக்கு. நிப்பாட்டுங்க.
டயர் இருக்கு.
ஆ, ஒரிஜினல் ஜப்பான் டயரோடயே இருக்கு. இதுக்கு வந்து இப்போ லீசிங்கள் எடுக்கலாம் தானே?
ஓ, லீஸ் மேல எடுக்கலாம். இது கைக்கு ஏழு லட்சம் இருந்தா மிச்சம் லீஸ் எடுக்கலாம்.
ஆ லீ ஆ, லீசிங் வசதியும் இதுக்கு செய்யக்கூடியதாக இருக்குது. மற்றது இதுக்கு இப்போ ஜப்பான் சைக்கிள் இது இப்போ இலங்கையிலேயே நாலு சைக்கிள் தான் நிற்க.
நாலு
நாலு சைக்கிள் இதுக்கு வந்து பொரண்டி இருக்கா?
இதுக்கு வாரண்டி இல்லை, இதெல்லாம் ஜப்பான் பைக் தானே, வாரண்டி இல்லை.
இல்லை, ஏனென்றால் அந்த ஜப்பான் இறக்குமதி பைக்கிலுக்கு இப்போ புரண்டி வராது. கொம்பனியால் வந்தால் புரண்டி இருக்கும்.
சர்வீஸ் இருக்கு, கம்பெனி சர்வீஸ்.
கொம்பனி சர்வீஸுகள் இருக்குது. மற்ற கூடுதலாக இந்த சூப்பர் பைக்கில் கன பேர் தேடிக்கொண்டிருப்பினால் அவைகளுக்கு ஏற்ற சைக்கிள் தான் இது. இதுன்ற பேர் என்ன?
இது C B R two fifty R R.
C B R two fifty R R அது பேர். Honda original Japan.
Engine number எல்லாமே கிளியர், ஒன்றும் கேஸ் இல்லை, எல்லாம் ஒரிஜினல்
ஆமாம், எல்லாம் அப்படியே ஒரிஜினலாகவே இருக்குது. இதுக்கு வந்து லீசிங் ஏழு லட்சம் எடுக்கலாமா?
கையில் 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 ஏழு லட்சம் இருந்தால் மிச்சம் நாங்கள் பிளான் பண்ணி.
ஆ, சைக்கிள் வந்து புத்த புதுசாகவே நிற்கு. அந்த ஒரிஜினல் கம்பெனி ஸ்டிக்கர்களோட எல்லாம் இருக்குது. இது வந்து வெறும் பன்னிராயிரம் தான் ஓடி இருக்குது. தெரியும் தானே உங்களுக்கு, ரேசிங் சைக்கிள் கூடுதலாக இல்லாத சைக்கிள். சில பேர் அந்த பைக் லவ்வுக்காக எடுத்து வச்சுக்கிறது, ஓடாமல் புள்ள மாதிரி வச்சிருந்த சைக்கிள் தான் இது. தம்பி என்ன விலை உங்க இந்த கடைசி விலை?
இது கடைசி விழாங்கள் இருபத்தி நாலு போட்டிருக்கு, இருபத்தி மூணு அரைன்னா இருபத்தி மூணு அரைன்னா
ஓ, இருபத்தி மூன்றரை என்ன கொடுப்போம். இருபத்தி மூன்றரைக்கு ஒரு சூப்பர் பைக்கிள்ன்றது பரவாயில்லை. ஆனால் இது உண்மையில விலை வந்து கூட, சில இடங்கள்ல கூட விற்குது.
இன்னும் கூட இருக்கிறாங்க.
மற்ற இந்த பைக்கு இல்லை, சூப்பர் பைக்கிள்ன்றது குறைவு, விற்பனையில இல்லை.
அது நின்றாலும் இது நின்றாலும் எப்படியும் அன்ரெஜிஸ்டரே விலை கூட தான் சொல்லுவாங்க.
ஆ, அப்படிதான் வருமே.
அன்ரெஜிஸ்டரே இது உங்களுக்கு நான் ரெஜிஸ்டரோட தான், ஒரிஜினல் ஹார்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு, ரோட் டேக்ஸ் எல்லாமே இருக்கு,
மற்ற ஆ எல்லாமே இருக்கு. ஆ எல்லாமே இருக்குது. அப்போ அதான் அவ்வளோ டாக்குமெண்ட்ஸ்களோட இருக்குது. இறக்குமதி செய்த காவரில் இறக்குமதி செய்த கிளியரிங் டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது.
புக் புக் எல்லாமே இருக்கு.
மற்ற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தானே.
விலை பேசி தீர்மானிக்கலாம்.
என்ன விலை சொன்ன நீங்கள் கடைசி?
இருபத்தி மூன்றாயிரம்.
இருபத்தி மூன்றரை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இது வந்து வவுனியாவில் நிற்கி. இந்த சைக்கிள் வந்து இலங்கையில் நாலே நாலு சைக்கிள் தான் நிற்கு. இதுக்குரிய பார்ட்ஸ் எல்லாம் குருநாளில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். சகல பார்ட்ஸும் இலங்கையில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். குருநாளில், வவுனியாவிலையும் எடுக்கலாம், வவுனியாவிலையும் எடுக்கலாம்.
கவனம்.
இது பற்றிய முழுமையான தகவலை நீங்கள் இந்த ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து தெளிவான விவரத்தை அறிஞ்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.